தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் நடிகர் vijay கட்சியை தொடங்கினார். மேலும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டசபை தேர்தலில் போட்டியிடுவதாக நடிகர் vijay அறிவித்துள்ளார். தற்போது நடிகர் vijay திரைப்படங்களில் நடித்து வருகிறார். விரைவில் அவர் சினிமாவில் இருந்து விலகி முழு நேர அரசியல்வாதியாக மாறவுள்ளார். இதற்கிடையே vijay எப்போது கட்சியின் அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் இறங்குவார் என பெரிதாக எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பான தகவல் ஒன்று வெளிவந்துள்ளது. இந்நிலையில்தான் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் கொடி குறித்த முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் கொடி விரைவில் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. ஒரு வாரத்தில் கட்சி கொடி வெளியிட வாய்ப்புள்ளது. அதாவது விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பிறந்த நாளையொட்டி புதுச்சேரியில் உள்ள அவரது வீட்டுக்கு சென்று நூறுக்கும் அதிகமானவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தனர். அப்போதுதான் இன்னும் ஒரு வாரத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் கொடி அறிமுகம் செய்யப்பட உள்ளது என்று புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதன் மூலம் நடிகர் vijay தற்போது முழு நேர அரசியல்வாதியாக மாற தயாராகிவிட்டார். முன்னதாக கள்ளக்குறிச்சியில் கடந்த மாதம் கள்ள சாராயம் குடித்து அறுபத்தி ஆறு பேர் பலியாகினர். அப்போது நடிகர் vijay நேரடியாக கள்ளக்குறிச்சி மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்று வந்தவர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். இன்னும் ஒரு வாரத்தில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் கொடி அறிமுகம் செய்ய உள்ளதாக தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் கட்சியின் கொடி எப்படி இருக்கும், கொடியின் நிறம், கொடியில் ஏதேனும் படம் இடம்பெறுமா என்பது பற்றிய எந்த தகவலும் தற்போது வெளியாகவில்லை. இதனால் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் உள்பட அனைவருமே நடிகர் விஜயின் கட்சியின் கொடியை எதிர்நோக்கி காத்துள்ளனர். இந்நிலையில் தமிழக வெற்றி கழகம் புஸ்ஸி ஆனந்தின் பிறந்தநாள் விழா நேற்று கொண்டாடப்பட்ட நிலையில் இவருக்கு வாழ்த்து கூறி தமிழகம் முழுவதும் உள்ள தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் பேனர்கள் வைத்தனர். இதேபோல புதுச்சேரியில் புஸ்ஸி ஆனந்த் வீட்டின் அருகாமையில் உள்ள காந்தி வீதி மற்றும் புஸ்ஸி வீதி உட்பட நகரின் முக்கிய பகுதிகள் முழுவதிலும் தவெகவினர் பேனர் மற்றும் கட்டவுட் வைத்திருந்தனர். இந்நிலையில் புதுச்சேரியில் பேனர் கட்டவுட் வைப்பதற்கு தடை சட்டம் அமலில் உள்ளது. அதனை அரசு தற்போது தீவிரமாக நடைமுறைப்படுத்தி வரும் சூழலில் நேற்றைய தினம் புஸ்ஸி பகுதியில் பேனர்கள் மற்றும் கட்டவுட் வைத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி துணை மாவட்ட ஆட்சியர் புகார் அளித்தார். இதன் பேரில் ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தில் தற்போது பேனர் வைத்த தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நடிகர் vijay கடந்த பிப்ரவரி மாதம் தமிழ்நாடு வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கினார். தேர்தல் ஆணையத்தில் தனது கட்சியை பதிவு செய்துள்ள vijay அரசியல் நகர்வுகளுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். தற்போது நடிகர் vijay மற்றும் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஆகியோர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக தீவிரமாக பணியாற்றி வருகின்றனர். நான் அரசியலுக்கு வந்துள்ளேன் என்பதை நிரூபிக்கும் வகையில் கள்ள சாராயத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் நேரில் சந்தித்தது மட்டுமின்றி ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு நீட் தேர்வு மற்றும் மத்திய அரசுக்கு எதிராக கடும் கண்டனமும் தெரிவித்தேன். இந்நிலையில் தமிழ்நாடு வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தின் பிறந்தநாள் நேற்று கொண்டாடப்பட்டது. அப்போது தமிழகத்தில் இருந்து மாவட்டம் வாரியாக வந்திருந்த தவெக தொண்டர்கள் புதுவை ரயில் நிலையம் அருகே இருந்து பேண்ட் வாத்தியம் மேளம் முழங்க பேரணியாக புஸ்ஸி ஆனந்த் வீட்டுக்கு சென்றனர். அங்கு அவருக்கு மாலை, பூங்கொத்து, பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் திமுகவில் இருந்து விலகி தமிழ்நாடு வெற்றி கழகம் கட்சியில் இணைந்த மாம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் வீராசாமி மற்றும் நூறுக்கும் மேற்பட்டோர் அக்கட்சியில் இணைந்தனர்.